அக்கா சொல்லுடா தம்பி. புகழ் ஹாய் சாமி வாங்க வணக்கம். ஆனந்தன் இவன் இவனை காணவே காணோம். பிரியல பிரியனை காணவே காணோம். நான் பன்னெண்டு மணி வரைக்கும் பார்த்தேன் போடுது போடு எதையும் படிக்கலாதான் எனக்கு கோபம். இனிமே live வரமாட்டேன். சிஸ்டர் உங்க சாரி வேற லெவல்ஸ் my favourite colour. அப்படியா கோமதி தங்கம்? சரி தங்கம், சரி தங்கம். சபரி ஹாய் சாமி வாருங்க சபரி வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? இந்தியா பாகிஸ்தான் பத்தி என்ன நினைக்கிறீங்க? பாரத்மா எல்லா பேரையும் சொன்னியே, முகமது அண்ணா பேர் மட்டும் வரவே இல்லை உனக்கு. அச்சோ முகமது அண்ணா, ஆமா ஏன் live வரல ரொம்ப நாளாச்சு, எப்படின்னு இருக்க? மல்லி மல்லிப்பூ அழகி வாங்க வணக்கம் வணக்கம். தயாநிதி வாங்க தயாநிதி அவர்களே, என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலே புதுசாக யாராவது வந்திருந்தீங்கன்னா மேலே சப்ஸ்கிரைப் இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக்கை கொடுத்துருங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக வெள்ளை கலர் சப்ஸ்கிரைப் இருக்கும். ஒரு பத்து லை ஒரு பத்து பத்துங்கிறேன் ஸ்பெல் இது ஸ்பெல்லிங் இருக்கும். சப்ஸ்கிரைப் இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கை கொடுத்துருங்க. நம்மளோட சேனலோட பேர் வந்து Harini and Renga. வணக்கம் சகோதரி, சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டு டிஎஸ்ஆர் நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? முருகன் சகோ இப்போது இன்னொரு வீட்டுக்கு மாறிவிட்டார். அந்த வீட்டின் பெயர் ஆகா ஆகாயம் அபீசி.
அம்மா அம்மா இது நல்லா இருக்கு பாரு இந்த பாக்ஸ்.
போயிட்டு வரட்டும் சிஎஸ் அண்ணா, முருகன் அண்ணே போயிட்டு போயிட்டு வரட்டும். live போட்டேன் மிக்க சந்தோஷம் டிஎஸ்ஆர்மா. என்ன பாப்பா?
இந்த பாக்ஸ் அழகா இருக்குன்னு சொல்றேன்.
சரி நல்லா இருக்கு, என்ன பண்ணலாம் சொல்லுப்பா. அத
அழகா இருக்குன்னு சொல்லு.
ஐயோ முடியல பாப்பா நீ பண்றது.
இவ்வளவு சொல்றேன்.
ஹரிணி வா மெசேஜ் பண்ற பிளாக் போர்டு. ம் சூப்பர் பரத்துமா. குடும்பத்தில் அனைவரும் எல்லாம் நல்லா இருக்காங்க. டிஎஸ்ஆர் அபி நீங்க நல்லா இருக்கீங்களா? ம் ம் ராம்க்கு போயிட்டு இருக்கேன் அக்கா.
அம்மா இது எப்படி இருக்கு?
ஹரே ராம் அலப்பறைகள்.
ரம்மி இது எப்படி இருக்கு?
ம் நல்லா இருக்கு. என்ன சொல்லியிருக்கீங்க ராம்மா? டிஎஸ்ஆர் சகோ வணக்கம். சிஎஸ் சொல்லியிருக்கேன். ஹாய் ஹாய் தோழி வாங்க வணக்கம். சத்யா தங்கம் ஹாய் சத்யாமா. உன் மல்லிகைப்பூ வாசம், என் மல்லிகைப்பூ வாசமா? இது முல்லைப்பூவு. என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒருவேளை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க சொல்லுங்க. நான் நான் இப்போ இன்னைக்கு போய் பார்ப்பேன் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்கன்னு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சாமி ப்ளீஸ் பா. சிஎஸ் சகோ வணக்கம். சாப்பிட்டா டிஎஸ்ஓ சொல்லியிருக்கேன். கண்ணன் ஹாய் சாமி வாங்க கண்ணன் வணக்கம். ஹாய் சிஸ்டர் இனிய இரவு வணக்கம். இனிய இரவு வணக்கம். வாங்க ஜனத்தன் வணக்கம். லைக் மிக்க சந்தோஷம். வாங்க முருகா வணக்கம் வணக்கம். நீங்க சாப்பிட்டீங்களா? உங்கள் ஊரில் இடிமின்னல் நான் உறங்க போகிறேன். கிளம்பிட்டீங்களா? சரி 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 முருகா போயிட்டு வாங்க. நீங்க சொன்ன அடையாளம் எதுவுமே இல்லை தங்கை. சப்ஸ்கிரைப் பண்ணும் மாதிரி பண்ணுவது மாதிரி ஒரு தடவை தான் ஆறுமுகம் சப்ஸ்கிரைப் பண்ண முடியும். நீங்க ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க.
ஆ வ ஆறுமுகம் அண்ணா சாப்பிட்டீங்களா? என்னென்ன சாப்பிட்டீங்க? வாங்க கேஆர்சிமா வணக்கம். பாசமலர் குடும்பம் நேரலைக்கு வரும் அன்பான உறவுகளுக்கு பாசமலர் Harini and Renga சார்பாக வணக்கம். வணக்கம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க. அருமை கேஆர்சி தங்கப்பிள்ளை வாருங்கள் வணக்கம். இவ்வளோ நேரம் எங்க போனீங்க? ஆ கண்ணதாஸ் கண்ணதாசனே ஹாய் சாமி வாருங்கள் வணக்கம். Sorry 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 K R சகோ வணக்கம். ஆறுமுகம் சொல்லியிருக்காங்க. பூமத யூடியூப் சகோ நல்லா இருக்காங்க கேஆர்ஸ்மா. ராயல் வாங்க வணக்கம் ராயல். நீ மெசேஜ் பண்ணியா?
இல்லைம்மா, ஃபோன் சார்ஜில் இருக்கு.
ஃபோன் எங்க? அது என்ன உன்னோட மாதிரியே ராயல்னு வந்திருக்கு.
சித்தப்பா போட்டிருப்பாங்க. என்னம்மா? அம்மா என்ன
ம் நீ இது மேல என்ன இருக்கு? பைத்தியம். ராயல் அவர்களே தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க? வாருங்கள் வணக்கம். இனிய குட் நைட் அம்மா. Good night Muruga. Hi. Good night good night பரத்மா கிளம்பிட்டீங்களா? தங்கை Harini வணக்கம்.
கணக்கா வைக்கிறீங்க?
வணக்கம் அருமு அண்ணா வாருங்கள் அண்ணா வணக்கம். கேஆர் சகோ வணக்கம். நீண்ட நாள் கனவு பலித்தது. உங்களுக்கு முன்னால் ஒரு நாளாவது live க்கு வரணும்னு நினைச்சேன் அப்படி சொல்லியிருக்காங்க.
கதவை திறந்து வச்சுக்க வேண்டாமா?
சிஎஸ் அண்ணா சூப்பர் சீரியல் அண்ணா. சீரியல் ஆக்டர் கேபில்லா மாதிரி இருக்கீங்க. ஆமா ஆமா ராயல். நிறைய பேர் அப்படிதான் சொல்லியிருந்தாங்க. நீங்களும் சொல்லியிருக்கீங்க. மிக்க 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 நன்றி. கண்டிப்பா அவங்க திருச்சியில தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா அவங்களுக்கு போய் மீட் பண்ணிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு போட்டோ எடுத்துடுறோம். ஆஹ் அவங்கள மாதிரி இருக்கனா என்னன்ட்டு. ஆஹ் பால் வண்ணம் பருவம் கண்டு கண்டு கை வண்ணம். ஹாய் அக்கா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் கண்ணன் கண்ணன் நீங்க சாப்பிட்டீங்களா சாமி? நான் நலமாக இருக்கிறேன் தங்கை. நீங்கள் எல்லாம் எல்லாம் நல்லா இருக்காங்க. ஆறுமுகம் எல்லாம் நல்லா இருக்காங்க. ஹாய் சுந்தரி அக்கா வாருங்கள் வணக்கம். அக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஆனந்த் அண்ணா? ஆஹ் உங்களுக்கு ஆனந்த் சகோதரரே உங்களுக்கு மேல ராயல்னு ஒருத்தவங்க இருக்காங்க பாருங்க. சீரியல் ஆக்டர் கபிலா கேப்ரிலா அந்த சுந்தரி சீரியல் அவங்களோட உண்மையான பேரு.